தோழர் வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலம் தோழர், சொல்லுங்க தோழர்.
இப்ப சவுக்கு சங்கர் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இந்த நிலையில வந்து சிறைக்குள்ள வந்து அவர் கையை ஒடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவரும் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய உயிருக்கு ஆபத்து அப்படின்ற ஒரு சூழ்நிலையை சொல்றாரு. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து.
அதாவது சவுக்கு சங்கர் வந்து சாதாரண ஒரு ஓஏ, ஒரு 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 காவல் அதி காவல்துறை அதிகாரி கிடையாது.
ஒரு காவல்துறை அதிகாரி இல்லையா? ஆ
சாதாரணமாக வந்து வாழ்க்கையில வழி இல்லை அப்படிங்கிறதுக்காக வேண்டி தன்னுடைய தந்தையார் இறந்ததற்காக வேண்டி அவர் வந்து மறு வேலைக்கு வந்தவர்.
சரி.
அதாவது பாய் சர்வீஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுல வந்தவர்.
ஓஹோ ஓ ஓ
அதுல வந்திருக்கையில வந்து அவர் அதிகாரி வீட்டுகளுக்கு காய்கறி வாங்கி கொடுக்க மற்ற வேலையில இருந்துட்டு ஓஏவா இருந்தவர். அதுக்கடுத்து அதுல படிப்படியா வந்து அவர் வந்து கிளர்க்கு வரைக்கும் ஆனார்னு நினைக்கிறேன்.
ஓஹோ.
இந்த சூழ்நிலையில தான் வந்து ரகசியங்களை அங்கிருந்து வந்த ஒருவருடைய ரகசியங்கள், ஒரு பெரியார் வீட்டு ரகசியங்கள்லாம் இப்ப அசிங்கமா இருக்குங்களா, அந்த ரகசியங்களை வெளியே கடத்தினது, ஒருத்தர் ஒருத்தர் இது பண்ணி கொடுத்ததை வெளியே எடுத்து கொடுத்ததுனால வந்த இதெல்லாம் அவர் முத முதல்ல சஸ்பெண்ட் செய்யப்படுகிறாரு.
ம்
அதை அவரே ஒத்துக்கிறாரு, நான் இந்த இந்த இதை அப்படி எடுத்தேன், அது கடைசியில அந்த அது இந்த சாபர் ஸ்டேட் இருக்க பிரச்சனை இல்லை, சரி அந்த பிரச்சனை முடிஞ்சிச்சு, அது சும்மா வழக்கு நடந்துட்டு இருந்துச்சு.
ம் சரி.
அதற்கு பின்னால இந்த சவுக்கு சங்கரை பயன்படுத்தியது யார்
ம் ம் இல்ல, அவரு சொந்தமா தானே சொல்றாரு எல்லா கருத்துக்களையும் வந்து.
யாருன்னு கேட்டீங்கன்னா அவருடைய சொந்த கருத்துக்கள் எந்த இடத்துலயுமே கிடையாது. சவுக்கு சங்கருக்கு சொந்த கருத்துக்கள் சொல்றதுக்கு என்ன அவசியம் இருக்கு?
இல்ல, அவர் ஆக்ரோஷமா பேசும்போதே தெரியுது அவரு.
அவன் ஆக்ரோஷமா பேசினாரு, அவர் இன்னைக்கு நூறு கோடிக்கு அதிபதி அப்படின்னு சொல்லி நூறு கோடி ரூபாய் சொத்து சேர்த்திருக்காரு அப்படிங்காங்க.
ஆ சரி.
இந்த நூறு கோடி ரூபாய் சொத்து யாருடைய சொத்து? அரசு அதிகாரிகள், உளவுத்துறையினர் மற்றும் திமுக அதிமுக போன்ற அரசியல் கட்சிகள் இவருடைய வா வாயை வாடகைக்கு பயன்படுத்துச்சு.
ம் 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 இந்த இந்த மாதிரி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுக்குறாங்களா?
ஒரு வாடகை, வாடகை வாய், வேற ஒண்ணும் கிடையாது.
ஓஹோ.
நீ ஒரு வாரத்துல நாங்க சின்ன பிள்ளையா இருக்கலாம், சைக்கிளை வாடகை விடுவாங்க.
ம்
சைக்கிளை வாடகைக்கு எடுத்து விட்டு கொஞ்சம் நேரம் ஓட்டிட்டு போய் பழையபடி நாங்க கொண்டாந்து விடுவோம்.
ஆமா, ஒரு மணிக்கு ஒரு ரூபா அந்த மாதிரி வாங்குவாங்க.
ஒரு மணி ஒரு ரூபா பத்து பைசா, ஒரு ரூபா, இப்ப ஒரு ரூபாயெல்லாம் கிடையாது, பத்து பைசா அந்த ரேஞ்ச் தான் இருந்துச்சு.
ஆ ஆ
ரெண்டு நாள் வாடகை ரெண்டு ரூபா இருந்தது.
ஆ
அதுக்கப்புறம் சைக்கிள் ஒரு ரூபா மரியாதை வரையெல்லாம் வெளியே வந்துருச்சு.
சரி.
ஆனா இதுல என்ன சொல்ல வரேன்னா, அதே மாதிரி அவருடைய வாயை ஒரு நூறு கோடி ரூபாய் சம்பாதிக்கிற அளவுக்கு வாயை வாடகை கொடுத்திருக்காரு.
ம்
இப்ப நம்ம நாங்க கேட்கக்கூடிய கேள்வி, நல்ல பத்திரிகையாளர்கள் ஐயா, அதுவும் புது நம்ம நாம் தமிழருடைய ஊடகமான சாட்டை துரைமுருகன் கூட செந்தில் அதிகாரி வந்து சிறை அதிகாரி வந்து செந்தில் வந்து கோயம்புத்தூர் இருக்கிறவரு நல்ல அதிகாரியா இருந்துச்சு.
ம் ம் கோயம்புத்தூர்ல இருக்கிறவரு. ஆ
எப்படின்னா, உள்ள சிறைச்சாலையில் இருக்கிறவருடைய கைகளை உடைப்பவர், கால்களை உடைப்பவரை வந்து நல்ல அதிகாரின்னு சாப்பிடுவாங்க.
ஆ
எந்த அடிப்படையில்னா இவருக்கு ஜெயிலுக்கு போனா வந்து பாதுகாத்துக்கு வந்திருக்கா இல்லையா?
இப்ப நான் கேட்கறது என்னன்னா, இப்ப உண்மையிலேயே வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து செய்தியில வந்து கையடிச்சு உடைக்கப்பட்டாரா?
ஆஹ் சவுக்கு சங்கர் நிச்சயமா அவருக்கு விபத்துல எந்த காயமும் ஏற்படலை, அது சொல்லியிருக்காங்க.
ம்
திருப்பி மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்துக்கு போயிட்டு மேஜிஸ்ட்ரேட் போயில சிறைச்சாலைக்கு போயில சிறைச்சாலையில கை ஒடிவிட்டு இருக்கு.
இல்ல அப்படி சிறைச்சாலையில வந்து அடிச்சுக்கிறதுக்கான ஒரு அந்த சட்டப்படியான அந்த இது இருக்குதா?
சிறைச்சாலையில் அடிப்பதற்கு சட்டம் இல்லை.
ம்.
ஆனா சிறைச்சாலை அதிகாரிகள் வந்து உண்மைகளை மறைப்பதற்காக வேண்டி காவல்துறையின் தவறுகளை மறைப்பதற்காக இன்னைக்கு வந்து ராம்குமார் கொலைகள் நடந்துட்டு இருக்கு.
ம். ம், ம்.
சிறைச்சாலைகள் தான் வந்து குற்றங்கள் நடைபெறுவதற்கான ஊற்றுக்கண்களா இருந்துகிட்டு இருக்கு.
ம். இப்ப ம், ம்.
சிறைச்சாலை என்பது எப்படி இருக்கணும்னா தோழர் கேளுங்க, சிறைச்சாலைகள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, சிறைச்சாலைகள் வந்து ஒருவன் வந்து உள்ள சிறைச்சாலை போயிட்டு வந்தா திரும்பி வர்றது மாதிரி இருக்கணும்.
ம்.
ஆனா அங்க சிறைச்சாலைகள்னா நீ ஏன் அடுத்து போய் வெளியே களவாங்கிறதுக்கு, கண்ணை மூடுறதுக்கு, அடுத்த குடும்பத்தை கெடுப்பதற்கு எல்லாமே சிறைச்சாலையில திட்டமிடுறாங்க.
ம்.
சிறை அதிகாரிகள் வந்து இன்னைக்கு சிறை வந்து சிறை அதிகாரிகள் வந்து இன்னைக்கு கோடீஸ்வரர்களா இருந்துகிட்டு இருக்காங்க.
ஓஹோ!
இந்த இதெல்லாம் எங்க இருந்து வருது?
சிறைத்துறையை சார்ந்தவர்களுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்றீங்களா?
சிறைச்சாலை சார்ந்தவர்களுக்கும் கண்டிப்பா தொடர்பு இருக்கு. சிறை வந்து குற்றவா ஒரு குற்றம் ஒரு கைதியுடைய விருந்தினர் இல்லம் அப்படி பாதுகாக்கணும்.
ம். ம், ம், ம்.
அவன் வெளியே போகையில தன் இப்படி ஒரு குற்றம் செஞ்சுட்டேன்ட்டு அந்த குற்றத்திற்கு வருந்தி இது பண்ணணும்.
வருந்தணும். ம்ஹ்ம், ம்.
அதையெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு சிறைகள் வந்து தண்டனை கூடமா மாறுது. ஆஹ்
இப்ப சவுக்கு சங்கர் வந்து அவருடைய வழக்கறிஞர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அ அதாவது அ இரும்பு ராடுல வந்து துணிய சுத்தி அவர அடிச்சதாகவும் வந்து ப- சவுக்கு சங்கரே சொன்னதாகவும் அந்த வழக்கறிஞர் சொல்லியிருக்காங்க. அப் ம்.
இரும்பு ராடுல துணியை சுத்த மாட்டாங்க, கையில துணியை சுத்திக்கிட்டு சாக்கு இரு ஈரச்சாக்கு போட்டுக்கிட்டு இரும்பு ராடை கொண்டு அடிச்சிருவாங்க.
சரி. இல்ல அப்படிலாம் அடி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆஹ் அடிச்சு வாய்ப்பு இருக்கு. இதை மட்டும் அடிக்கலையே, இந்த நம்ம அருண் சொல்லக்கூடிய ஒரு பையனை ஒரு கைதியை வந்து புடிச்சு வந்து ரெண்டு கை எலும்பு ரெண்டு இடத்துல ஒன்னோட வெடிச்சு அவன் கையை வழங்கூடாத ஆக்கிட்டாங்க.
ஆ. ஆ. ஆமா. அது ப- அது வந்து மருத்துவரை வச்சுக்கிட்டே அந்த மாதிரி அடிச்சதா வந்து சொன்னாங்க.
மருத்துவர் மூலமா அடிச்சு அந்த ஊசியை போட்டுக்கிட்டு வேற வலி இல்லாத அளவுக்கு அந்த கையை ஒடிக்கிறது காலை ஒடிக்கிறதுனா வலி இல்லாம பண்ணி செஞ்சு கொடுப்பாங்க.
சரி. ஓஹோ! இது வந்து சிறையில நடக்குதா இது?
சிறை நடக்கு. நீங்க வந்து அது ஒரு சிறை கூடங்கள் வந்து தண்டனை கூடங்களா தான் இருக்கு.
ம். ம். பெலிக்ஸ் செரால்டு அப்படின்னு சொல்லிட்டு ரெட் பிக்ஸினுடைய அந்த அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார் பத்திரிகையாளர்.
அவர் ஒரு ரெட்பிக்ஸ் வந்து ஒரு மூத்த ஊடகவியலாளர், சன் டிவி இது போன்ற பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் பணியாற்றிட்டு இந்த இன்னைக்கு இருந்த சமூக வலைத்தளங்களுக்கு ஒரு சமூக வலைத்தளங்கள் ஊடகங்களுக்கு வந்து ஒரு முன்னோடி.
சரி. ஓ! ஊடகங்கள். ஆ. சரி.
அவரை வந்து அவர் வந்து கொஞ்சம் ப்ரோகேட் பண்ணி தான் பேசுவார். ஒரு சில விஷயங்கள் வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி ப்ரோகேட் பண்ணுவாரு. அவர் சொன்ன நியாயங்கிற மாதிரி வந்து அவர் உலகம் உள்ளத்தில் இருப்பது வெளியே வரணுங்கிறதுக்காண்டி பேசியிருப்பாரு.
ம். ஓ! ஆ.
அது அவருடைய கருத்து இல்லைன்னு ஏற்கனவே பரப்பும் போதே சொல்லியிருந்தாரு சொல்லியிருந்தாரு.
ஆமா. ஒளிபரப்புக்கு முன்னாடியே சொல்லிருவாங்க. ஆமா. ஆ.
அப்ப இந்த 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 இதெல்லாம் எப்படி வெளியே வந்துச்சு அப்படிங்கிறதுக்காக வேண்டி இனிமே ஒரு ஊடகவியலாளர் கூட ஒரு கேள்வி கேட்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி பெலிக்ஸையும் கைது பண்ணிருப்பது வந்து
ம். ம்.
பெரிய பெரிய கொடுமை. ரெண்டாவது வந்து ஏழு வருடங்களுக்கு குறைவான தண்டனை உள்ள வழக்குகள், இந்த வழக்குகள் அனைத்துமே ஏன் ப்ராப்பர் நோட்டீஸ் கொடுக்கல?
ம். சரி.
அதாவது ஃபார்ட்டி ஒன் ஏ நோட்டீஸ், எந்த வழக்குக்கும் கொடுக்கல, இவங்களுக்கு கொடுக்கல.
அப்படி அப்படி எதுவும் நோட்டீஸ் இல்லையா? ஆ, ஆ.
அதாவது உச்ச நீதிமன்ற உத்தரவை உச்ச உச்ச நீதிமன்ற தீர்ப்புகள் வந்து சட்டம், அந்த சட்டம் வந்து பெலிக்ஸின் வழக்கில் ஏன் நடைமுறைப்படுத்தப்படலை, பெலிக்ஸின் வழக்கில் ஏன் சட்ட சட்டம் மதிக்கப்படலை?
ம். ஆ. சரி. ம். அந்த மாதிரி கேள்வி.
பொதுவா ஆமா பொதுவா வந்து நான் இதே இப்ப இதே கரிகாலன் வந்து சொன்னாரு, ஒரு சிறந்த ஊடகவியலாளர், இடி வந்து ரெண்டு பள்ளர்களுக்கான நிலங்களை வந்து சாதாரண நிலங்களை பறிமுதல் செஞ்சிருச்சு அப்படிங்கிறதுல ஒரு ஊடகம் எடுத்தாரு, ரொம்ப சிறப்பு.
ம். ஆமா. ஆமா. சம்மன் போட்டாங்க. ஆ.
இதை போல வந்து இதே கே கே எஸ் எஸ் Kutralam பக்கத்துல நாலு ஏக்கர் நாற்பத்தி எட்டு சென்ட் இருக்கக்கூடிய இருநூறு தென்னை மரத்தை வெட்டிட்டான்.
ஆ.
வெட்டிட்டு இன்னும் அந்த மக்கள் உள்ள போக முடியல. இது நீதிமன்றமும் வந்து அவங்க வந்து பயிரிட்டு அவர்கள் எடுத்துக்கிட்டோம்னு உத்தரவு கொடுத்திருக்கு. இந்த நிலையில இங்க இப்ப இங்க வந்து நிர்வாகத்துறை வந்து என்ன செய்யுதுன்னா உள்ள போட மாட்டேங்குது.
நிச்சயமா. இப்ப வந்து வ- பெலிக்ஸ் வந்து கைதினுடைய கைது வந்து அஹ், பத்திரிகை சுதந்திரத்தை மீறுற மாதிரி இல்லையா? அது?
பத்திரிகை சுதந்திரத்தை மட்டும் இல்ல, பெலிக்ஸுடைய பெலிக்ஸுடைய கைது என்பதும் பெலிக்ஸ் வீடுகள் இப்ப வீடுல ரைடு பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம். ஆமா, ஆமா. நிச்சயமா.
இவைகள்லாம் வந்து என்னன்னா அத்துமீறின சட்டமீறலை இனிமே எங்களை பத்தி யாரும் பேசிடக்கூடாது,
ம். ம், ம், ம்.
நான் கேட்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி பெலிக்ஸை வந்து பயமுறுத்தும் நோக்கத்தோட எந்த ஊடகங்களும் இதே மாதிரி ஊடகங்கள் பயமுறுத்தக்கூடாது.
ம். ம்.
நிறைய ஊடகங்கள் வந்து வெஞ்சாமரம் வீசிட்டாங்க. நீங்கள் ஊடகவியலாளர்கள் எப்படி இருக்குன்னா, இன்னைக்கு ஊடகங்கள்ல சும்மா சாதாரண இல்லை, இவங்க எல்லாம் என்ன நின்னுக்கிட்டு ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு ஏதாவது அடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு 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 ஊடகவியலாளர் வந்து உயிரை பயண வைத்து போர்க்களங்கள் இருக்காங்க, பெரிய பெரிய புரட்சி நடக்கும் இடத்துல நின்றுட்டு இருக்காங்க, வறுமை கோட தாண்டமான இடத்துல ஒருத்தர் நின்றுட்டு இருக்காங்க.
உயிரை பணைய வைக்கணும். நிச்சயமா. ம். ம். கண்டிப்பா.
ஒரு ஒரு போட்டோகிராஃபர் வந்து போலீசார் விருது வாங்க, பெரிய ஊடகத்துல ஒரு பெரிய விருது வாங்கலாம்.
ம்.
ஆனா அவனை சில அந்த ஆள்கள் கேட்காங்க, கேள்வி கேட்காங்க, என்னதுன்னா நீங்க வந்து ஒரு கழுகு வந்து ஒரு பையன் இறப்பிற்காக வந்து வறுமையில வாடிக்கிட்டு இருப்பாங்க போண்டான், அவன் சாகட்டும் நான் திங்கள்னு அது வந்து கழுகு வந்து பக்கத்துல நின்றுட்டு இருக்கும்.
பார்த்துக்கிட்டு இருக்கு. ம்.
அவன் சா சாக நிலையில இருந்தான்.
ம்.
அதை ஒரு போட்டோவை எடுத்து இந்த போட்டோ வந்து சிறந்த படம்னு சொல்லி பிரைஸ் வாங்கிடுவாங்க. அப்பதான் கேட்பாங்க அவங்க, அந்த படம் எடுத்தியா அந்த பையனை நெஞ்சுன்னு கேட்பாங்க.
ம்.
ஐயோ நான் விட்டுட்டு வந்துட்டேன், உனக்கு நீ உன்னுடைய ஊடகத்துல இந்த இது மட்டும்தானே இருந்துச்சு, உனக்கு மனசாட்சி இல்லையா, மனிதநேயம் இல்லையான்னு கேட்ட உடனே அவன் சூசைட் பண்ணிக்கிறான்.
மனித நேயம் இல்லையே. ம். ஓஹோ!
நான் மனிதநேயம் இல்லாம வாழ்ந்துட்டேனே, நான் என்ன பெரிய ஊடகவியலாளர் அப்படின்னு சொல்லி.
நிச்சயமா.
அப்படி மனசாட்சிகளுக்கு கட்டுப்பட்டவர்கள்.
ம்.
ஆனா இங்க என்ன அப்படின்னா, காசு சம்பாதிப்பது எப்படி, இது ஒரு பணங்காய்க்கு மரம்.
ம், ம், ம்.
இதே நடந்துச்சு. நீங்க வந்து ஊடகவியலாளர்களை வச்சுட்டு இது பெருசா ஊடகத்தை பத்தி இது பேசுறதுக்கு ஆளவந்தார் கொலை வழக்குன்ட்டு வரும். நீங்க வந்து அந்த காலத்துல பெரிய திரைப்பட நடிகர்கள் ரெண்டு பேரும், தியாகராஜ பாகவதர், என் எஸ் கிருஷ்ணன் போன்றவர்கள்லாம் வந்து இதே மாதிரி தான் ஒரு மஞ்சள் பத்திரிகை எழுதுனதுக்காக தான் அதுல ஒரு கொலை நடக்கும், அவங்களுடைய வாழ்க்கையை முடியும்.
ம். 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 ம், ம்.
அப்ப அங்க நியாயமா நடந்துச்சு. அப்பதான் முத முதல்ல சுதந்திரம் வாங்கி பிரிட்டிஷ்காரன் வெளியே இருக்க அந்த நேரத்துல.
ம். ம், ம்.
இப்ப இருக்கிற நேரத்தை பாத்தீங்கன்னா ஊடகங்கள் அரசால் விலைக்கு வாங்கப்படுகிறது, இல்லைன்னா காசுக்காக விலை போகிறது.
ம். ம்.
இடதுசாரி ஒரு பக்கம் ஒரு பக்கம் காசு வாங்கிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி கருத்து சொல்லுது.
ஆதரவு. ம்.
வலதுசாரி இருந்து அவங்களை பின்படுத்தாங்க, அவங்க ஒரு பக்கம் காசு வாங்கிட்டு இது பண்றாங்க. யாரும் நியாயமானவங்களா இது வரைக்கும் பேசிட்டாங்களா? நான் கேட்கிறேன், சவுக்கு சங்கருக்கு நூறு கோடி ரூபாய் எப்படி வந்துச்சு?
ம்.
இந்த நூறு கோடி ரூபாயை கொடுத்தது யார்?
ம். ம்.
உளவுத்துறையை அன்னையிலிருந்தே பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அரசுடைய பணம் தான் அது.
ம்.
இந்த அரசு வந்து இவருடைய வா ராம்குமாரை வந்து பேசுவதற்கும், ஸ்ரீமதி குழந்தையை பேசுவதற்கும், ஸ்ரீமதி அம்மாவை பேசுவதற்கும் வாடகை ஒரு சவுக்கு சங்கருக்கு பணம் கொடுத்தது யாரு? அது தெரியுமா இல்லையா?
நிச்சயமா.
அதாவது சட்டப்படி வந்து லஞ்சம் கொடுப்பதும் குற்றம், லஞ்சம் வாங்குவதும் குற்றம். இந்த பணம் யாருடைய பணம்?
ம்.
எனக்கு தெரியும், சவுக்கு சங்கர் சாதாரண ஒரு ஓய வேலை பார்த்தவர், அதுவும் சஸ்பென்ஷன் எல்லாம் ஒண்ணு வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தவர்.
ம். ம். ம்.
அவருக்கு இவ்வளவு பணம் எப்படி வந்துச்சு?
ம். ம். ம்.
இன்னைக்கு வீடு இருக்குங்க, மூன்று மனைவிகள் இருக்குங்க. இந்த கார்கள் இந்த பணங்கள் எல்லாம் எங்க இருந்து வந்தது?
ம்.
இந்த பணத்தை கொடுத்தது அன்னைக்கு அதிமுக ஆட்சியில் இருக்கையில திமுக காரன் கொடுத்தாங்க.
ம். ம்.
இப்ப திமுக இருக்கையில அதிமுக காரன் கொடுத்தாங்க. அப்ப இந்த பணம் யாரு?
ம்.
அவர்களுக்கு அந்த பணம் எப்படி வந்துச்சு? பிரசாந்தா, இது பிரசாந்த் கிஷோருக்கு வந்து எத்தனை ஆயிரமே கோடி கொடுத்தாங்களா?
பிரசாந்த் கிஷோர்.
இந்த பணத்துக்கு வந்து அக்கௌண்ட் கொடுப்பாங்களா திமுக காரங்க?
ம். நிச்சயமா.
இன்னைக்கு எவ்வளவு ஒரு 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 மணலுக்கு மணல் லாரிகளுக்கும் மணலுக்கும் ஒரு வண்டிக்கு எவ்வளவுன்னு ஒரு ஒரு இதுக்கும் இன்னைக்கு தென் மாவட்டத்துக்கு வசூல் பண்றதுக்கு ஒரு ஆளு, வட மாவட்டத்துக்கு ஒரு வசூல், இங்க ஒண்ணு வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பணமெல்லாம் எங்க இருந்து வந்தது? இப்ப நீங்கள் நேர்மையானவர்களா? இந்த இடதுசாரி பத்திரிகையாளர், இந்த இடதுசாரி கூட உங்களுக்கு கேட்டா இன்னைக்கு போய் வந்து பெலிக்ஸ் வீட்டுல போய் வந்து ரைடு பண்றான் அப்படின்னு சொன்னா கேவலமா இல்ல?
இல்ல.
அது நீதிமன்ற உத்தரவு வாங்கி எதுக்கு அங்க ரைடு பண்றதுக்கு என்ன அவசியம் இருக்கு?
இல்ல. ம்.
பெலிக்ஸ் வீட்டுல ரைடு பண்றதுக்கு என்ன அவசியம் இருக்கு? இது வரைக்கும் ராம்குமார் வழக்குல உங்களுக்கு தெரியும், ராம்குமார் வழக்குல என்ன நடந்துச்சு?
ம்.
ராம்குமார் வழக்குல நீதிமன்றம் விசாரணை செய்து, மக்க மனித உரிமைகள் ஆணையம் விசாரணை செய்து அவர்கள் அவர் கொலை செய்யப்பட்டிருக்காருன்னு வந்துருச்சு.
ஆமா.
ஆனா எப்படி இவர் சொல்லலாம்? இது வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, கவுண்டமணி ஒரு படத்துல வந்து ஒரு பிச்சை அவர் வீட்டுல போய் அவர் மனைவி வந்து பிச்சை ஓட மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்லி, அவன் என்னடா சொல்லுது, வாடா நான் போவேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டு இவன் சொல்லுவான், நான் சொல்லி இப்ப போடா அப்படின்னு சொல்லுவான். காரி துப்புது மாதிரி இல்லை.
நிச்சயமா.
ஏன்னா அவன் என்ன சொல்லுது, அவன் கொலை பண்ணலன்னு. நீதிமன்றம் நாங்களே சொல்லுவோம், கொலை செய்வதற்கு நாங்க லைசன்ஸ் கொடுத்துருக்கோம்.
இல்ல, சவுக்கு சங்கர் அதுக்கான வீடியோ எல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னாரு அவரு.
ராம்குமார் கொலையில நான் கொலை ராம்குமார் ராம்குமார் சிவாஜி கொண்டிருக்கான வீடியோ எல்லாம் இருக்குங்க. இப்ப கூட நீங்க வந்து அதை அடிச்சு விசாரிக்கலாம், வாங்கலாம்ல?
ம்.
இப்ப கூட நீங்க அடிச்சு வாங்கலாம்ல?
அதே மாதிரி ஸ்ரீமதி விஷயத்துல கூட வந்து அவங்க தற்கொலை தான் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து.
ஆஹ் முடியாது வீடியோ இருக்குங்க. இப்ப நீங்க அடிச்சே இல்லை, அவர் கையை அடிச்சீங்களா?
ம்.
இப்ப வாங்கலாம்ல நீங்க?
ம்.
வாங்கி அதுக்கு ஒரு வழக்கு போடுங்க. ஸ்ரீமதி பொம்பளை தானே, ஆஹ் போலீஸ்காரர் பொம்பளை மட்டும்தான் பொம்பளைகளா?
ம்.
நான் அதுக்கான குறை சொல்லல.
ம்.
காவல்துறை அதிகாரிகள் போலீஸ்களை வந்து
கொச்சைப்படுத்துவது வந்து.
அனுமதிக்க முடியாது இல்லையா?
அனுமதிக்க முடியாது. ஏமாவை கூட போலீஸா இருக்கு, நம்ம கூட போலீஸா இருக்கு.
ம். ம்ஹும்.
அதுக்காண்டி நான் வந்து என் வீட்டுல எத்தனையோ போலீஸ் அதிகாரிகள், பெண் போலீஸ் அதிகாரிகள் இருக்காங்க, ஆண் போலீஸ் அதிகாரிகள் இருக்காங்க.
ம்.
அதுக்காக வேண்டி போலீஸ் வேலைக்கு போனாலே அங்க இதுதான் அப்படின்னு அப்படிலாம் பேசுவதை வந்து அனுமதிக்க முடியாது.
அப்படிதான் சொல்ல முடியாது. அபத்தம்.
அதை வந்து அன்னைக்கே நாக்கெடுத்துருக்கணும்.
ம்.
இன்னைக்கு அன்னைக்கே வந்து இந்த மாதிரி பேசையில வந்து திரு ஸ்ரீமதியை ஒரு குழந்தையை பேசும்போதே இந்த காவல்துறை வந்து தண்டிச்சிருந்தா அது பேச அதை பேச சொன்னதே இந்த காவல்துறை தானே.
ஆமா. ம். உஷாரா இருக்கணும்.
அதானே நீங்க காவல்துறை நீங்கள் ஒழுக்கமற்றவர் என்பதற்காக வேண்டி மற்றவர்களை ஒழுக்கமில்லாம ஆக்குவது இந்த காவல்துறை தானே பேசு
ம், ம், ம். இல்ல, இந்த பிரச்சனையை வந்து திசை திருப்புவதற்கு இது மாதிரி வ- ச- சவுக்கு சங்கர் போன்றவர்களை வச்சு பேச வைக்கிறாங்க.
இது பண்றது. இந்த இந்த பிரச்சனையும் கூட
ம்.
சவுக்கை பேச வச்சது யார்?
ம், ம்.
அருண் ஒரு நல்ல போலீஸ் அதிகாரி, அதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது.
ஆமா.
நிச்சயமா இருக்க இருப்பாரு, இருக்க முடியும்.
ம். ம்.
ஏன்னா அவர் வாழ்ந்த சூழ்நிலை, அவர் வளர்ந்திருக்கிற அவர் சார்ந்த சமூகம் ஒரு ஒழுக்கமா தான் இருக்கும்.
ம். ம். நிச்சயமா.
என்ன அப்படி இருக்கையில வந்து அவரை பேச வச்சது யாரு?
என்ன பின்னணியில பேசுறாரு?
என்ன பின்னணியில இங்க இந்த சவுக்கு சவுக்கு சொந்தமா பேசுறதுக்கெல்லாம் கிடையாது.
அப்ப யார் பணத்தை கொடுத்து சவுக்கு சங்கர் பேச சொன்னாங்க?
அவரை அவரை வாடகைக்கு வைத்தது யார்? அதை விசாரிப்பாங்கம்மா? இந்த இந்த அரசு விசாரிக்குமா? இந்த நீதிமன்றங்கள் விசாரிக்குமா?
ம், ம். ஏன்னா உண்மையிலே சொல்லப்போனா வந்து சவுக்கு சங்கருடைய தனிப்பட்ட கருத்தா இதை வந்து நம்ம எடுத்துக்க முடியாது.
தனிப்பட்ட கருத்தை அவர் இதுவரைக்கும் சொன்னதே கிடையாது.
ம். யார் பணம் கொடுக்குறாங்களோ அவங்க தகுந்த மாதிரி பேசுவாங்க.
யாரு அதான் சொன்னா வாடகை.
ம்.
இதுவரை வாடகைக்கு அமர்த்தியது யார்? அந்த விசாரணைக்கு கொண்டு வந்து விடுவாங்களா? அதை இந்த பத்திரிகையாளர்கள் கேட்பாங்களா?
ம்.
ஏதாவது இதுவரைக்கும் இந்த சாட்டையோ கரிகாலனோ இந்த யூடியூப் யூடியூபர்ஸோ
ம். ம், ம்.
கேட்பாங்களா யாராவது? இது இது ஒண்ணு.
கண்டிப்பா.
ரெண்டாவது வந்து மருதையன் ஒரு ஒரு புரட்சியாளர் இருக்காரு,
ம்.
கேவலமான புரட்சியாளர். அதுக்கு அதாவது ஒரு பார்ப்பன புரட்சியாளர்.
இல்ல, இடது இடதுசாரி அவரு.
அவர் எதையும் சாரி இல்லை, பார்ப்பன அதாவது என்னைக்குமே வந்து தலைமையை கைப்பற்றக்கூடிய பொறுப்பு தான் பார்ப்பனர்களுக்கு இருக்கும்.
ஆ. ஆ. ம்.
அதே மாதிரி தன்னுடைய அறிவு யுக்தியால வந்து தலைமையை கைப்பற்றக்கூடிய ஒரு ஒரு குறுக்கு புத்தி உள்ள பார்ப்பான்.
இல்ல, அவர் என்ன ச- இடத்துல, எந்த இடத்துல வந்து ச- பண்றாரு?
அதுதான் சொல்றாரு. அவர் வந்து திமுகவை தூக்கி பிடிப்பதற்கு, இல்ல திமுக தானங்க இந்த சவுக்கு சங்கரை வாடகை பிடிச்சிருந்துச்சு.
ம். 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 இல்ல, என்ன கருத்து சொல்றாரு அவர் இந்த விஷயத்துல?
அது சவுக்கு சங்கர் இந்த மாதிரி பேசுறது சரியில்லை, சவுக்கு சங்கர் கையை ஒடிச்சு சார் தான் அப்படின்னு பேசுறாரு.
ஐயா ஒடிச்சது சரின்னே சொல்றாரா?
ஆமா, அது அவங்களுக்கு வந்து சட்டமே தெரியாதுல்ல.
இது சட்டவிரோதம் இல்லையா அது?
அவர் வந்து ஒரு அவர் வந்து என்ன, ஏன்னா மனுநீதியின் பணிதான் இருக்காரு.
ம். மனித உரிமை மீறல் இல்லையா?
அவரு மனுநீதியை ஏற்றுக்கொண்டு பார்ப்பான்.
அது வந்து அவரு அவருடைய பேச்சின் மூலமாக அப்பட்டமா தெரியுது.
மனுநீதியை ஏற்று மனுநீதி மனுநீதியை ஏற்றுக்கொண்ட கம்யூனிஸ்ட்.
அவருடைய பேச்சின் மூலமாக அப்பட்டமா தெரியுது.
ஆமா, அப்பட்டமா தெரியுது.
ம்.
தான் வந்து மனுநீதி கம்யூனிஸ்ட் அப்படின்னு நல்லா தெரியுது. இந்த நாட்டுல நீங்க நிச்சயமா வந்து இந்த நாட்டுல கம்யூனிசம் வராம போனதுக்கே காரணம் என்ன?
ம், ம். ம்.
பார்ப்பன தலைமை. அது கூட புரிஞ்சுக்க முடியாதா? அதுல அந்த மருதையெல்லாம் பேசுறது.
ம்.
மருதையன் இந்த அளவுக்கு பேசுவதற்கு அருகதையானவர்.
ம், ம்.
ஆஹ் அவர் சமூகங்களை பற்றி பேசுவதற்கு என்ன? அதாவது அதாவது இப்ப எனக்கு வந்து சவுக்கை பற்றி நீங்க என்ன பேசுங்க, ஆனா சவுக்குக்கு நூறு கோடி பணம் வந்துச்சியா?
ம்.
அந்த பணம் எங்க இருந்து வந்தது?
ம்.
யார் கொடுத்தது சொல்லுங்க.
ம், ம்.
கண்டிப்பா.
சொல்லணுமா இல்லையா?
நிச்சயமா.
ஆஹ் அதை வந்து மறுபடியும் விசாரிக்க சொல்லுங்க.
இப்ப இந்த பிரச்சனையை பொறுத்தவரை மற்ற ஊடகங்கள் வந்து பேச வந்து மறுக்கிறதுக்கான காரணம் என்ன?
மறுப்பதற்கு காரணம் வந்து சா சாதி தான், வேற ஒண்ணுமே கிடையாது.
ஆ.
மறுப்பதற்கு காரணம் சாதி தான்.
சவுக்கு சங்கர் மேல வந்து குண்டாசு போட்டிருக்காங்க.
ஆஹ்
இந்த இது அந்த சட்ட நடைமுறைகள்லாம் சரியா போய்கிட்டு இருக்கா இந்த சவுக்கு சங்கர் கைது விஷயத்துல?
இங்க வந்து இங்க வந்து எதுவுமே சொல்ல முடியாது.
ஆ.
நாளைக்கு இப்ப நீங்களே உட்கார்ந்துட்டு இருப்பீங்க, உங்க மேலேயே குண்டாசு போட்டா அதுக்கு பிறகு நீதிமன்றத்துல தான் போய் நிரூபிக்கணும்.
ம்.
எதுக்கு நீங்க கைது செய்யப்பட்டு அவருக்கு மேல போட்ட குண்டாஸ் தப்பு அப்படின்னு சொன்னா அப்போ ஆறு மாசம் எட்டு மாசம் உள்ள இருந்து வராங்கல்ல, அப்ப அந்த போட்டவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு சட்டத்துல ஏதாவது இடம் இருக்கா? இடம் இல்லை. அதனால வேண்டியதை செய்தாங்க.
ஓஹோ, அப்படி வந்து தவறான குற்றச்சாட்டுல வந்து கைதானா அவர்களுக்கான நீதி கிடைக்காது.
நீதி ஏங்க இன்னைக்கு இருக்க காவல்துறை அதிகாரிகள்லாம் சொல்ல போனா ஒரு சில காவல்துறை அதிகாரிகள் நேர்மையோடு செயல்படுறாங்க.
ம். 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 சரி.
நேர்மையோடு செயல்படுற காவல்துறை அதிகாரிகள் இங்க நியாயமா இருக்க முடியுதா?
ம்.
பெரும்பான்மையான காவல்துறை அதிகாரிகள் இந்த நாட்டுல குட்டி ஜமீன்தாரா தான் இருந்துட்டு இருக்காங்க. வரி வசூல் வசிக்கிற ஜமீன்தார்கள்,
ம். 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 சரி.
சாதாரண ஏட்டுல இருந்து போலீஸ்ல இருந்து நீங்க அந்த இந்த ஒரு படத்துல வடிவேல் வருவார் பாருங்க போலீஸார், அந்த போலீஸுக்கும் இன்னைக்கு இருக்க போலீஸோடுக்கும் எந்த வித்தியாசம் இருக்கு?
ம். ம். ஓ.
மாமூல் வாங்காத போலீசார் எங்கேயாவது சொல்லுங்க.
ம்.
நல்ல சம்பளம் கிடைக்கத்தான் செய்யுது, நல்ல வருமானம் கிடைக்கும். இருந்த போதிலும்.